இனி கிலோ கணக்கில் செஞ்சாலும் பத்தாதுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஃபங்க்ஷன் ஸ்டைல் உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது நீங்கள் எத்தனை கிலோ கணக்கில் பண்ணி வச்சாலும் சட்டுன்னு தீந்து போகும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்திருந்த உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப பொடி பொடியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா உள்ளே வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதே மாதிரி மொறுமொறுப்பு தன்மையும் இருக்காது. நீங்கள் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது ரொம்ப சுருங்கி போயிடும். அதனால் இந்த சைஸுக்கு எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை ஒரு பாதி வேக்காடு வேக வச்சு எடுக்க போகிறோம். அப்படி வேக வச்சுட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது நம்மளோட சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சீக்கிரம் வெந்தும் வந்துடும். இப்போ தண்ணி நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். உருளைக்கிழங்கை போட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு எடுத்து ஒரு ஸ்போக்கால் குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா அழுந்தும். அந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது ஒரு அறுபது பது சதவீதம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை உடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வேக வைக்கும்போது அதில் இருக்க ஸ்டார்ச்லாம் வெளியே போயிடுங்க. அதனால் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி நம்ம அந்த ஃபங்க்ஷன்லாம் வைக்கிற மாதிரி நல்ல கிறிஸ்பியாக எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு காரத்துக்கு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கோடு ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்த்தோம்னா நமக்கு மாவு எல்லாமே ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த மசாலா இந்த உருளைக்கிழங்கு விட்டு உதிர்ந்து வராமலும் இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்குங்க. கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்கன்னா இந்த அளவுகள் எல்லாமே சரியான பதத்தில் இருக்கும். மைதா இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரே சேர்த்துக்குங்க. இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கும். அதுக்காக ஒரு சிட்டிகை ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை பிணைஞ்சி விட்டுக்குங்க. நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது. அதே சமயம் இந்த மாவு எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா ஒட்டி பிடிக்கணும். இந்த பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட செய்யலாம். இல்லைன்னா உடனே நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுனாலும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி கையால் எடுத்து ஒன்று ஒன்றா உதிர்த்து போட்டிங்கன்னா எல்லாமே தனித்தனியாக நல்லா வெந்து வரும்.
இப்போ ஃபங்க்ஷன்லாம் இருக்கிற மாதிரி நல்ல கிறிஸ்பியாக வரணும்னா நம்ம ஃபஸ்ட்டு இடே போட்டு பொரிச்சோம்னா அது கொஞ்சம் நாழி ஆனதும் பார்த்திங்கன்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை போயிடும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம உளுந்த வடைக்கெலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இப்போ ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு இது நல்லா வெந்துடுச்சு. ஆனால் எண்ணெயோட சலசலப்பு அடங்கவே இல்லை. இப்போ இந்த டைமில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற உருளைக்கிழங்கு நம்ம பொரிச்சு எடுத்துட்டு கடைசியாக இதை இன்னொரு தடவை நம்ம பொரிச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த இடம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எண்ணெயை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த கரண்டியில் எடுத்து தட்டினோம்னா நல்லா அந்த கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். அது வரைக்கும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து அந்த எண்ணெயில் போகவே இல்லை, எண்ணெயும் நமக்கு அழுக்காகவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பெசரி பொரித்து பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், மசாலாவும் உதிர்ந்து போகாமல் இருக்கும். இப்போ மீதி இருக்கிறதையும் அந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கடைசி ஈடு பொரிக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட நம்மளோட உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் டீ காஃபியோட ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம், அல்லது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோட கலந்த சாதத்தோடலாம் சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.